Welcome to Green Rich Plus YouTube channel. உங்கள் அன்புடன் வரவேற்கிறது. நம்ம சேனல் ஒரு முக்கியமான தகவல் கிடச்சிருக்குது. என்னன்னு பார்த்தீங்கன்னாக்கா, இடைநிலை ஆசிரியர்கள் பணி கூடுதலாக ஆயிரம் காலி பணியிடங்கள் அறிவிச்சிருக்காங்க. அதை பற்றி அந்த வீடியோவில் ஃபுல்லாக பார்க்க போகிறோம். நம்ம சேனல் இப்போ தான் நீங்கள் முதல் முறையாக பார்க்குற பார்க்குறாங்க, நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. அதை பக்கத்தில் பெல் ஐக்கன் ஆல்ரெடி செட் பண்ணி வச்சுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ பார்த்தீங்கன்னா என்ன, இடைநிலை ஆசிரியர்கள் பணி கூடுதலாக ஆயிரம் காலி பணியிடங்கள் வந்து அறிவிச்சிருக்காங்க. அரசு பள்ளி இடைநிலை ஆசிரியர்கள் காலி பணியிடங்களை அதிகரித்து அறிவிப்பு வெளியிட்டிருக்குது. தமிழகத்தில் உள்ள அரசு பள்ளிகளில் ஆசிரியர் பணி நியமனங்கள் ஆசிரியர் தேர்வு வாரியம் மூலம் நடைபெற்று வருகிறது. இதில் பார்த்தீங்கன்னா இடைநிலை ஆசிரியர்கள் பொறுத்தவரை ஊராட்சி, ஒன்றிய, நகராட்சி, மாநகராட்சி, அரசு தொடக்க மற்றும் நடுநிலை பள்ளிகளில் பணியில் அமர்த்தப்பட்டு வருகின்றாங்க. இதில் செலக்ட் ஆகும் இந்த எல்லாம் போஸ்டிங் போடுறாங்க. தற்போதைய சூழ்நிலையில் ஆசிரியர் தகுதி தேர்வு மற்றும் நியமன தேர்வு என இரண்டு வகையான தேர்வு ந இரண்டு வகையான தேர்வுகளை ஆசிரியர் தேர்வு வாரியம் நடத்தி வருகிறது. இந்த நிலையில் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு மற்றும் இர ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு அறிவிக்கப்பட்ட ஆயிரத்தி எழுநூற்றி அறுபத்தெட்டு இடைநிலை ஆசிரியர் காலி பணியிடங்களுக்கு கூடுதலாக ஆயிரம் காலி பணியிடங்கள் நிரப்புவதற்கு ஆசிரியர் தேர்வு வாரியம் அறிவிப்பு வெளியிட்டது. அதன்படி வருகிற இருபத்தொன்னாம் தேதி தேர்வு நடைபெற உள்ளதுன்னு சொல்லிக்கிறாங்க. ஸோ இது பார்த்தீங்கன்னா இது உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு நியூஸு. ஸோ போஸ்டிங் வந்து இன்க்ரீஸ் பண்ணிக்கிறாங்க. ஸோ நிறைய பேருக்கு வந்து போஸ்டிங் கிடைக்க போகுது. ஸோ இந்த வாய்ப்பு நல்லா பயன்படுத்துங்க. இந்த நியூஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள் இந்த வீடியோவை. ஸோ மீண்டும் அடுத்த ஒரு வீடியோவை சந்திப்போம். நன்றி, வணக்கம்.